வணக்கம் நேயர்களே, Vision 9 டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயண். இப்போ நம்ம பார்க்க போகிறது சனி பெயர்ச்சி. ஸோ சனி பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா 28ஆம் தேதி மார்ச் வந்து அவர் வந்து கும்பத்தில் வந்து மீனத்துக்கு போகிறார். ஸோ மீனத்துக்கு போகும்போது சனி வந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி வந்து என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணுவார் அப்படிங்கும்போது உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு வந்து சனி வராங்க. என்றைக்குமே வந்து 10ஆம் இடங்கிறது சனி வந்து 10ஆம் இடத்துக்கு வரதே வந்து காரகோபாவனாசிங்கிற ஒரு விஷயத்தை ஏற்படுத்துங்கிறத உஷாராக பார்த்துக்கணும். ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு லெவலில் வந்து நம்ம பெரிய ஸ்ட்ரெஸ்ஸையோ ஒரு டென்ஷனையோ கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அதனால் வந்து தொழில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது 1க்கு 4 வாட்டி வந்து யோசித்து பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறது, பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து ஜென்ரலான பலன். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஏப்ரல் மாதம், ஸோ ஏப்ரல் ஒரு மாதம் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். ஏன்னா சனியும் ராகும் வந்து ஒரே டிகிரியில் வந்து ஒன்றை ஒன்று மீட் ஆகிற அந்த காலகட்டத்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் டென்ஷன், தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து நான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசையை தூண்டி விட்டு நம்மளை லாக்கில் மாட்ட விடும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஜாகிரதை. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுவாங்க. ஒரு கவர்மெண்ட் பாலிசினாலேயோ ஏதோ ஒரு விஷயத்தால அந்த விஷயம் அப்படின்னு போயிடும். ஸோ அதனால் வந்து இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அப்படி பிளாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு மாதம் ஏப்ரல் மாதம் மட்டும் அந்த தொழில் ரீதியான விஷயங்கள் டெசிஷன் எடுக்கும்போது 1க்கு 10 வாட்டி யோசித்து முடிவெடுங்க. நீங்களே பாருங்கள், உலக ரீதியாகவே பார்த்தீங்கனாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏப்ரல் மாதத்தில் எவ்வளோ வந்து கிராஃப் ஏறி இறங்குதுங்கிறத நம்ம பார்க்க முடியுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஏன்னா சனி ராகு வந்து தொழில் ரீதியான விஷயங்களை ஒரு பெரிய ஒரு சலசலப்பையும் நல்ல ஒரு ஷேக்கையும் கண்டிப்பாக உருவாக்கும். அது வெளிநாடு மீனராசிங்கிற போது கடல் கடற்கரை அந்த பகுதியில் வெளிநாட்டில் இருக்கவங்களாம் வந்து கொஞ்சம் நிறைய ஷேக்குகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் ஏப்ரல் மாதங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஸோ மற்றபடி என்னங்க? ஸோ மற்றபடி வந்து எப்படி இருக்கும் மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மீனத்தில் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் வந்து மீனத்தில் வந்து சூரியன் இருக்குன்னு வச்சுப்போமே. ஸோ சூரியன் இருக்குது அப்படின்னா அங்கே வந்து சனி வருகிற அந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்கள் சனி சூரியன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலபுலன்கள் விற்கிறதுனால ஒரு சின்ன ஒரு மனப்பு குழப்பங்களோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையோ டென்ஷனையோ கண்டிப்பாக உருவாக்கும். அதனால் சொத்துக்கள் விற்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக கரெக்டான ஆளா அப்படின்னு பார்த்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மிதுன லக்னமாக இருந்து மிதுன ராசியாக இருந்து உங்களுக்கு வந்து சப்போஸ் மீனத்தில் வந்து சந்திரன் இருக்குன்னு வச்சுக்கோமே, குடும்பத்தில் வந்து ஒரு சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்கும். அது வந்து நம்ம புணர்வு தோஷம்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து அப்போது வந்து என்ன பண்ணணும், 4 மாதங்கள் வந்து ஒரு பெரிய காரியம் பண்ண போகிறீங்க, பெரிய ஒரு விஷயம் பண்ண போகிறேன், என் பொண்ணுக்கு வந்து பெரிய இடத்துல மாப்பிள்ளை பார்த்துருக்கேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம சொல்கிறோன்னா வெளியில் சொல்லக்கூடாது. அந்த சனிச்சந்திரனுங்கிறது புணர்வு தோஷங்கிறது வந்து என்ன மாதிரி விஷயங்களை சொல்லணும்னா நீங்கள் வந்து இந்த வெளியில் வந்து சொல்லக்கூடாது பெரிய விஷயத்தை. ஸோ நான் நடந்து பக்கத்தில் வரும்போது சொல்லணுமே ஒழிய இல்லாட்டி நடந்து முடிஞ்சோன்னு சொல்லணுமே ஒழிய காரியம் முடியறதுக்கு முன்னாடி நான் பெருசாக பண்ணுறேன் இவன் டம்பட்டு அடிச்சு அந்த காரியம் தடைபடும். ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருந்துக்கணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி வந்து இந்த மாதிரி சனி சந்திரன் அந்த தொடர்பு வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும் போது ஒரு 3-4 மாதம் தான் அதோட பாதிப்பு இருக்கும். ஏன்னா நிறைய பேர் என்ன நினச்சிட்ருக்கோம்னா 7.5 வருஷம் இருக்குன்னா 7.5 வருஷமும் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. 7.5 வருஷம்லாம் கஷ்டம் இருக்காது. அந்த கிரகம் இருக்குன்னா பாதிப்பு வந்து ஒரு 4 மாதம் இருக்கும். ஸோ அந்த 4 மாதம் வர நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுவும் உச்சமாக ஒரு 2 மாதம் இருக்கும் அது அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே படிப்படியாக கிளியர் ஆகிடுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஏன்னா எல்லாருமே என்ன நினச்சோம், ஐயோ 2.5 வருஷம் அப்படியே இருக்கணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அது வந்து முதல்ல பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அங்கே வந்து செவ்வாய் இருக்குன்னு வச்சுமே, அந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு 11ஆம் அதிபதி மற்றும் உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதியாக இருந்து அவர் 10ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவாரும்போது அவர் வந்து உங்களுக்கு வேலை சம்மந்தமான விஷயங்களே ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துருவார். மூத்த சகோதரர் உங்கள் அண்ணா இருக்காருன்னா அண்ணாவுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன டென்ஷன்ஸு, தொழிலில் வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு. அதுவும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் மீனத்தை செவ்வாய் இருந்து அது சனி தொடர்கிற அந்த காலகட்டத்தில் வெறும் 4 மாதம் தான், திருப்பி திருப்பி ஏன் சொல்கிறேன், வெறும் 4 மாதம் தான், அதுக்கு மேலே பாதிப்பு இருக்காது. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரர்களாக இருந்து உங்களுக்கு வந்து அங்கே புதன் இருக்குன்னு வச்சுமே, 1 4ஆம் அதிபதி. ஸோ 1 4ஆம் அதிபதி வந்து புதன் வந்து அங்கே 10ல நீச்சமாகறார். ஸோ நீச்சமான புதனை திரும்ப தேவையில்லாத தர்க்கங்கள், அம்மாவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு வாக்குவாதங்களோ, சொத்து சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தொழில் நடத்துகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் உருவாகும். உங்களை யாராச்சும் ஏமாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்கன்ற காலகட்டம். அதுவும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் புதன் எங்கே இருக்கோ அப்போ சனி மீட் ஆகுற அந்த ஒரு 3லேருந்து 4 மாதம் தான். தயவு செய்து சொல்கிறேன், சனி பயிற்சின்னும் போது 2.5 வருஷத்தை மைண்டில் வச்சுக்காதீங்க. வெறும் அந்த 3-4 மாதம் மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அது வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னம் மிதுன ராசியாக இருந்து உங்களுக்கு வந்து மீனத்தில் கேது இருக்குன்னு வச்சோமே, சப்போஸ் உங்கள் ஜனகால ஜாதகத்தில் மீனத்தில் கேது இருக்குன்னா அதை சனி தொடர்கிற அந்த காலகட்டத்தில் வந்து அப்போ வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயம் நிறைய கடன்கள் வாங்குகிற ஒரு விஷயத்தை கொடுத்துரும். ஏன்னா வந்து அது வந்து உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதியாகவும் சனி வரும்போது நிறைய ஒரு தொழில் ரீதியான விஷயங்களை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையும் டென்ஷனையும் கொடுத்துரும். ஸோ அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தந்தையாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் பண்ணுறது, கொஞ்சம் அட்மிட் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் கொடுத்துரும். ஸோ அது மாத்திரம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து மிதுன லக்னம் மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து மீனத்தில், அதாவது உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் மீனத்தில் வந்து கேது இருக்குன்னு வச்சுக்கோமே. ஸோ கேது இருக்குலாம் சொன்னால் ஸோ அப்பா அம்மாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது தான் உண்மையான. சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களை கேசஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது பார்த்து நடந்துக்குங்க.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது ராகு. ஸோ மிதுன லக்னம் மிதுன ராசியாக இருந்து உங்களுக்கு வந்து மீனத்தில் ராகு இருக்குன்னா அது சனி கிடக்கிற அந்த காலம் தொழில் ரீதியான விஷயம் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸஸையும் டென்ஷன்ஸையும் கொடுத்துரும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தொழில் வந்து அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன ராசி மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு மீனத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோமே, அவர் வந்து பார்த்திங்கன்னா பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள், கணவன் மனைவி உறவுலலாம் வந்து நிறைய ஒரு சிக்கல்களையும் மனக்கசப்புகளையும் கொடுத்துரு. அதுவும் மீனத்தில் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் குரு, ஆனால் வந்து வளர்ச்சி நல்லாயிருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களை வளர்ச்சியை நிறைய கொடுத்துரும். மனக்கசப்புகளை ஏன்னா என்றைக்குமே ஒரு பணம் ஒரு ரீதியாக பெருசாக கொடுக்குதுன்னா அது உறவுகளை வந்து கண்டிப்பாக கை வச்சிரும். என்றைக்குமே வந்து ஒரு சனி குரு ஒரு ஜனகால ஜாதகத்தில் இருக்குனாலே அவங்களுக்கு வந்து வியாபாரத்தில் வந்து ரொம்ப பெரிய லெவலில் போயிடுவாங்க, ஆனால் அதே நேரத்தில் குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள், ரத்த உறவுகளில் வந்து நமக்கு ஒரு மனக்கசப்பை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அதனால் அதை கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து மிதுன ராசிக்காரர்கள் மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து அங்கே வந்து கேது இருக்குன்னா கேது வந்து தாயாரோட கேது வந்து வியாபாரத்தில் வந்து பெரிய கடன்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துருவாங்க. ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். அதே மாதிரி மிதுன ராசி மிதுன லக்னமாக இருந்து அங்கே சனியே இருக்காருன்னா நீங்கள் தொழில் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ தொழில் ரீதியான விஷயங்களை வந்து பெரிய ஸ்ட்ரெஸ்ஸஸையோ பெரிய ஒரு 5 லட்சம் கொடுங்க 5 கோடி கொடுத்துறேன்னு சொல்லிட்டு ஏமாத்துறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு 8ஆம் அதிபதி ஆகிறதுனால தந்தையோட உறவுகளையும் நமக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். ரொம்ப முடியாமல் அப்பா இருக்காருன்னா கர்மம் செய்கின்ற ஒரு பாதிப்புகளையும் சில பேர் கொடுத்துரும். ஏன்னா 10ஆம் இடத்துல வந்து ஒரு கர்மஸ்தானம், ஒரு கர்மம் செய்கிறதுக்கான வாய்ப்பில் கூட உங்களுக்கு வந்து ஜனனகால ஜாதகத்தில் அங்கே மாந்தி இருந்ததென்றால் கண்டிப்பாக வந்து அது ஒரு கர்மத்தை செய்வதற்கான வாய்ப்பிலை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மிதுன லக்னம் மிதுன ராசியாக இருந்து உங்களுக்கு வந்து சுக்கிரன் அங்கே இருக்குன்னா தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக கொடுத்தோம். ஏன்னா வந்து அது வெளிநாடாக இருக்கலாம் ஏதாவது, பட் இருந்தாலும் அது வந்து சேவ் பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா 12ஆம் அதிபதி உடனே செலவு வந்துடும். பட் ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக. ஏன்னா எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, அந்த சனியும் சுக்கிரனும் இணைவு பெறுகிற அந்த காலகட்டத்தில் ஒரு பெரும் பணத்தை கொண்டாந்து கொடுத்துரும். அது வந்து பூர்வீக சொத்து விற்றதாக இருக்கலாம், ஏதோ ஒரு பார்ட்னர்ஷிப், ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து ஒரு பெரும் பணத்தை கொண்டாந்து, இல்லாட்டி யாராச்சும் வந்து உங்கள்கிட்ட பணத்தை வச்சுக்கணும்னு சொல்லிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ இதெல்லாமே வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்க. ஸோ இது வந்து பண்ணி பாருங்கள், இதெல்லாம் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகும். ஸோ இந்த சனி பெயர்ச்சியில் வந்து இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் உங்களுக்கு அங்கங்கே கிரகங்கள் மீனராசியில் இருக்க கிரகங்கள் உங்களுக்கு வந்து இந்த பலன்களாக கண்டிப்பாக கொடுத்துரும். இதில் வந்து எந்தவித மாற்றமும் இல்லை. அது உங்கள் ஜனகால ஜாதகத்தை வச்சு நீங்கள் வந்து கம்பைல் பண்ணி பார்த்தீங்கன்னா அது 3-4 மாதம் தான் அந்த பாதிப்புகள் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து ஒன்றும் பெரிய பாதிப்புகளை தராது. தயவுசெய்து எல்லோருமே 7.5 வருஷம் 7.5 வருஷம் மைண்டில் வச்சுக்காதீங்க, இல்லை 2.5 வருஷம் மைண்டில் வச்சுக்காதீங்க. இது 2.5 வருஷம்லாம் பாதிக்க வெறும் 3-4 மாதம் தான். ஸோ இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மிதுன லக்னம் மிதுன ராசியாக இருந்து உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை வந்து நட்சத்திரத்தில் அது ட்ராவல் பண்ணும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும். ஸோ சனி வந்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி குருவுடைய நட்சத்திரத்தில் போகும்போது உங்களுக்கு வந்து பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அது எந்த வித பாதிப்பும் இல்லை. பட் இருந்தாலும் சின்ன சின்ன மனக்கசப்புகள், குழந்தைகள் விஷயங்களும் கணவன் மனைவி உறவுகளும் சின்ன சின்ன மனக்கசப்புகளை கண்டிப்பாக கொடுத்தோம். அது வந்து ஒரு பாதம் தான் இருக்குன்றனால ஒன்றும் பெரிய பாதிப்புகள் கிடையவே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து சனி வந்து பார்த்திங்கன்னா உத்திரட்டாதி அவருடைய சுய நட்சத்திரம் அவருடைய நட்சத்திரத்திலே ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் தொழிலில் வந்து ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் கொடுக்கும். ஸோ பெரிய லாபம் வருது, நீங்கள் பெரிய பணம் அரேஞ்ச் பண்ணி போட்டுருங்க, நம்மக்கிட்ட வந்து ஒரு 10 லட்சம் தான் கெப்பாசிட்டினா ஒரு கோடிக்கு கொண்டு போய் மாட்ட விட்ருவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம். ஏன்னா 8ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆசை காட்டி நம்மளை மோசம் பண்ணுற மாதிரி விஷயங்களே போகணுங்கிறனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதே மாதிரி மிதுன லக்னம் மிதுன ராசிக்கால வந்து ரேவதி, ஸோ புதனுடைய நட்சத்திரத்தில் போகிற இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் வந்து ஒரு மனக்கசப்புகளை ஏற்படுத்தும். தாயாருடைய உறவுகளில் வந்து ஒரு மனக்கசப்புகளை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். யாராச்சும் வந்து தொழில் பண்ணுறேன், உங்கள் லேண்டை வந்து கொஞ்சம் கொடுங்க, ஒரு ஷூரிட்டியாக கொடுங்க அப்படின்லாம் போட்டால் நம்ம மாட்டிப்பீங்க. ஸோ கொஞ்சம் அதிலெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஸோ அவ்வளோதாங்க, மற்றபடி ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி அப்படி இப்படின்னு எல்லாருமே பாதித்தாலும் இந்த 2.5 ஆண்டுகள்லாம் உங்களுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்புகள். அங்கே கிரகம் இருந்தால் தான் பாதிப்புகளை தரும். இல்லாட்டி உங்களுக்கு தசாபுக்தி அந்தரங்கள் நடக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் பாதிப்பு வரும். உங்களுக்கு தசாபுக்தி அந்தரங்கள் நடக்கலைன்னா இதை பற்றி கவலைப்படவே வேண்டாம். ஸோ அந்த பாதிப்புகள் ஒன்றும் பெருசாக வெறும் 10லேருந்து 15% தான் நடக்குங்கிறத வந்து மைண்டில் வச்சுங்க. அதுக்கு உதாரணமாக சொல்லணும்னா என்னோட நண்பர் பழனி பாரதின்னு ஒருத்தர் இருந்தார், நம்ம பாடலாசிரியர். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளத்தை அள்ளித்தான ஒரு படம் ஹிட்டு, பெரிய பணம் வந்து அவர் குவிஞ்சிட்டு இருக்கு, நிறைய படங்கள் டைமே இல்லை. ஸோ அந்த மாதிரி காலகட்டத்தில் எப்படி இருந்ததுன்னா அவருக்கு ஏழரை சனி தான் இருந்தது. அவர் சொன்னால் ஏழரை சனி வந்துட்டு பாஸு, பட் ஆனால் இப்போ தான் வந்து பணம் நிறைய இருக்குன்ற மாதிரி சொன்னார். ஸோ ஏழரை சனி வந்து எல்லோருமே பாதிக்குமான பாதிக்காது. ஒரு தசாபுத்தி அந்தரங்கள் அங்கே கிரகங்கள் இருக்கும்போது தான் பாதிப்பை தரும். அந்த பாதிப்போட 4 மாதத்துக்கு மேலே இருக்காதுங்கிறதை மைண்டில் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு உங்களது விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். Vision 9 டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.